அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா பீஜ மந்திரங்கள். பீஜ மந்திரங்கள் அப்படின்றது ஒரு லெட்டர் மந்திரம் இல்லைனா 2 லெட்டர் சேர்ந்து வரக்கூடிய மந்திரமாக இருக்கும். இது ஒரு பேசிக்கான மந்திரம். இந்த பீஜ மந்திரத்தை மற்ற மந்திரங்களோட சேர்த்து சொல்லும்போது மற்ற மந்திரங்களினுடைய சக்தி அப்படின்றது வந்து அதிகரிக்கும். உதாரணமாக நம்ம ஓம்னு சொல்லக்கூடிய அந்த பிரணவ மந்திரம் கூட ஒரு பீஜ மந்திரம் தான். பொதுவாக எல்லா மந்திரங்களோடையும் நம்ம ஓம் அப்படின்றத வந்து சேர்த்துப்போம். ஓம் இல்லாமல் ஸ்ரீம், க்ளீம், க்ரீம் இந்த மாதிரி நிறைய பீஜ மந்திரங்கள் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கராஸ் அதுக்கும் பீஜ மந்திரங்கள் இருக்குது. லம், வம், ஹம், ஓம் அந்த மாதிரி வரும். அந்த மந்திரங்களை உபயோகித்து தான் முன்னாடி சக்கராஸ் ஆக்டிவேட் பண்ணுறவங்க மந்திரங்கள் மூலமாக ஆக்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. உக்கிரமான தெய்வங்களுடைய வழிபாட்டில் இந்த பீஜ மந்திரங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்திருக்கும். ஒரு சாதாரண மந்திரத்தினுடைய எனர்ஜியை அதிகரிக்கிறதுக்காக உபயோகிக்கிறது தான் இந்த பீஜ மந்திரங்கள் அப்படின்றது. எல்லா காயத்ரி மந்திரங்களோடையும் நம்ம வந்து ஓம் அப்படின்றத வந்து சேர்த்திருப்போம். சில உக்கிரமான தெய்வங்களில் வந்து க்ரீம், ஸ்ரீம் அந்த மாதிரியான மந்திரங்கள் முடிகிற மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லை நீங்கள் ஒரு உக்கிரமான பூஜை நடந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த க்ரீம், ஸ்ரீம் மாதிரியான பீஜ மந்திரங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா சொல்லக்கூடிய மந்திரத்தினுடைய எனர்ஜியை அதிகரிக்கிறதுக்காக சொல்லக்கூடிய மந்திரங்கள் தான் இந்த பீஜ மந்திரங்கள் அப்படின்றதுனால. நன்றி.